தேன் போல் பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்சது, நீங்கள் கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து வச்சிடணுங்க. எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். இப்போ வந்து தண்ணி வந்து சுடு தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதுக்கு பக்கத்தில் சைட் பையாக நல்லா சுட சுட தண்ணி காய வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு இதில் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் கலந்துக்கணும். ஒரு ஒரு மாவு வந்து நிறைய தண்ணி எடுக்கும், ஒரு ஒரு மாவு கம்மியாக எடுக்கும். அதனால நம்ம பார்த்து தான் சேர்த்து கலந்துக்கணும். கட்டி இல்லாமல் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அப்பப்போ கலந்துக்கோங்க. இப்போ ரெண்டு க மூணு கரண்டி அளவுக்கு எனக்கு தண்ணி ஆயிருக்கு. தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ வெல்லத்தில் மண் அழுக்கெல்லாம் இருக்கும்ல, அதனால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கப்பு மாவுக்கு நம்ம ரெண்டரை கப்பு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் பெரிய கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம மூடி வச்சுருந்த மாவை நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியும் நல்லா சூடாயிடுச்சு. அப்படியே நம்ம உருட்டி உருட்டி நீள வாக்கில் போட வேண்டியதான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு செய்வாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். சீக்கிரமாக வறண்டு போயிடும் மாவு. நம்ம இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப சாஃப்டாக தேன் போல் இனிக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி. நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு கடகடன்னு செஞ்சிடலாம். கொஞ்சம் மாவு தானே, நிறைய செய்யும் போது தான் நமக்கு வந்து ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். இது வந்து கடகடன்னு ஒன்று ஒன்றும் ஒட்டாமல் உடையாமல் சூப்பராக வரும். அந்த வேகும் போதே அதுவே நமக்கு அந்த பால் மாதிரி சுவை கொடுக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பக்கத்தில் இருந்து ரொம்ப ரொம்ப தூக்கி போடாமல் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கணும். பார்த்திங்களா, நம்ம எதுவுமே பால் மாவு எதுவுமே சேர்க்கல, அதுலேயே நமக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. இது நல்லா வெந்ததுமே கொஞ்சோண்டு மாவு வச்சுக்கணும். அதில் ஒரே ஒரு சின்ன பால் அளவுக்கு அதை கொஞ்சம் கரைச்சி நம்ம இதில் ஊற்றிக்கணும். நிறைய மாவெல்லாம் ஊற்ற தேவையில்ல. ரொம்ப ஊற்றினீங்கன்னா அப்படியே கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது டேஸ்ட்டு வேறு மாதிரி சூப்பராக இருக்கும். இது எதுக்கு ஊற்றுறோன்னா நம்ம திருப்பி இப்போ வெல்லம் சேர்க்க போகிறோம். அப்போ வந்து ரொம்ப தண்ணியான மாதிரி இருக்கும்ல, அதுக்கு தான் இந்த லேசான திக்னஸ்க்காண்டி நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கணும்.
பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா அடுப்பு ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு பக்கத்தில் இருந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லாட்டி அடியில் தங்குச்சுன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காவை உடச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு இதில் தட்டிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு ஃபாஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு, சுவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே கொதிக்கட்டும். இன்னும் தண்ணி சுண்டவே இல்லை பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல. கொஞ்சம் திக்கானதுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் கொப்பரை தேங்காய் இருந்தால் துருவி சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி வெறும் நார்மல் தேங்காவே துருவிட்டு ஒரு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் திக்காகி சூப்பராக இருக்கும். இன்னும் ஆற ஆற நமக்கு திக்னஸ் அதிகமாக கிடைக்கும். ரொம்ப திக்காகி நம்ம வச்சிட்டோன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு குடிக்கிறதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளோட பால் கொழுக்கட்டைலாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஆற ஆற நமக்கு கெட்டியாக தான் ஆகும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இன்னும் ஆறுச்சுன்னா சூப்பராக ரெடி ஆயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.